nayanthara வந்து பெரிய என்ன சாதிச்சாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. பயோகிராபி எடுக்கிறது நோக்கமே வந்து பணம் பார்க்கறதுக்காக எடுத்ததாதான் வந்து பரவலாக பேசப்படுது.
இல்ல, அது அவங்களோட ஒரு தனிப்பட்ட விருப்பமாறு
சரி, தனிப்பட்ட முறைன்னு கேட்டீங்கன்னா அப்போ அதை வந்து நீங்க வந்து சிக்கல் இல்லாம, சட்ட சிக்கல் இல்லாம பண்ணிக்கணும். தனுஷ் வந்து நீங்க விமர்சிக்கிற அளவுக்கு நீங்க யோக்கியதை கிடையாதுன்றாங்க. உங்களுக்கு அந்த யோக்கியதையே இல்லை. உங்க அப்பாவால தான் நீங்க வந்தீங்க, உங்க அண்ணனால தான் நீங்க வந்தீங்க. நீங்க மேடையில பேசுற ரொம்ப நியாயம் நினைச்சுக்காதீங்க. கடவுள் எல்லாத்தையும் பார்த்துட்டா இதுக்கு எது கடவுள் தான் இருக்கிறீங்க?
தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமா தான் இப்படி ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு.
ஓ, நான் கேட்கிறேன், இப்ப நீங்க மட்டும் தனிப்பட்ட காழ்ப்புணர்வு சொல்லிட்டு இப்ப நீங்க என்ன வந்து திருக்குறளை வாசிச்சுட்டு இருக்கீங்க, அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன் நான். உங்க ரெண்டு பேருக்கும் நடக்கும்போது இதில் தேவையற்ற நடிகைகள் வந்து இதுல வந்து நான் நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா என்ன அடிப்படையில் சப்போர்ட் பண்றேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. உங்க லாங்குவேஜுக்கே வந்துடுறேன். ஆவண படத்துல ஒரு கோவண படம் மாதிரி ஒரு 3 செகண்ட் சேர்க்குறீங்கல்ல, அதனால ஒரு படம் சிக்கல் தான் இது. நீங்க தவறா நடந்துட்டு நீங்க அவர் அனுமதி இல்லாம அந்த படத்தை பயன்படுத்திக்கிட்டு அப்புறம் நீங்க அவரை வந்து நீங்க வந்து உங்களுக்கு காழ்ப்புணர்வு இருக்கு, பொறாமை இருக்கு, கொச்சரிப்பு இருக்கு, அதெல்லாம் பேசக்கூடாது இல்ல. நீங்க ஒரு ஆவணப்படம் எடுத்துட்டு உங்களுடைய சுயசரிதியை நீங்க அதை வந்து சரித்திரத்தை அதை காட்டுறேன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது அத்தனையும் உண்மைன்ட்டு நாங்க எப்படி நம்ப முடியும்?
இது வந்து 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு காட்சி, இது நீங்க ஃப்ரீயா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது வந்து அவரை வெறுப்பேற்றக்கூடிய சில செயல்களா இருக்கு. வாழு வாழ விடுன்னு போடுறதெல்லாம் வந்து
முதல்ல ஒரு விஷயம் கேட்டுங்க. பொதுவாகவே இப்போ வந்து விக்னேஷ் சிவனை வந்து எல்லாருமே என்ன சொல்லி கேட்டோம்னா, அவர் வந்து ஒரு படத்துல ரவிக்குமார் படத்துல இந்த மிக்சர் சாப்பிட்றவரை காட்டுவாங்க. அப்படிதான் வந்து இப்போ பரவலா சொல்றது வந்து விக்னேஷ் சிவன் வந்து மிக்சர் சிவன் தான் சொல்றாங்க. முழுக்க முழுக்க மனைவியை வந்து ஒரு வியாபார பொருளாகவும் மனைவியோடு சேர்ந்து வாழ்க்கை வாழக்கூடிய வாழ்க்கையே வந்து ஒரு வியாபார பொருளாக்குற அந்த விக்னேஷ் சிவன் என்கின்ற மிக்சர் சிவன் தனுஷை விமர்சிக்க முடியாது இல்ல?
YouTamil நேயர்களுக்கு வணக்கம். Nayanthara beyond the fairy tale அந்த ஆவணப்படம் வந்து இப்போ நெட்ஃபிளிக்ஸ்ல ரிலீஸ் ஆயிருக்கு. இதை பத்தின நிறைய கருத்துக்கள் சோசியல் மீடியால போயிட்டு இருக்கு. நமக்கும் அதை பத்தின நிறைய கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்காக இன்னைக்கு நம்ம கூட ஷேக்வாரா ஜெய்சங்கர் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ பாத்தீங்கன்னா அந்த Nayanthara beyond the fairy tale இந்த ஆவணப்படம் ஒன்று உருவாக்கியிருக்கு. ஆக்சுவலா ஆவணப்படம் அப்படின்றது வந்து நம்ம பத்தி மற்றவங்க எடுக்கிறது தான் ஆவணப்படம். nayanthara என்ன பண்ணிருக்காங்கன்னா அவங்கள பத்தி அவங்களே ஒரு ஆவணப்படத்தை வெளியிட்டிருக்காங்க. இதுவே வந்து பல சர்ச்சைகளா சோசியல் மீடியால பேசப்பட்டுட்டு இருக்கு. இதை பத்தின உங்களோட கருத்து சார்?
ஆவணப்படம் அவங்க எடுத்தது சிக்கல் இல்லைமா, தாராளமா எடுத்துக்கலாம்.
நம்மளை பத்தி நம்மளே எடுத்துக்கலாமா ஆவணப்படம்?
தாராளமா. ஆமா, அது ஒரு வகையான ஒரு தற்பெருமை தான் வச்சுக்கோங்களேன். அவங்க தாராளமா எடுக்கலாம். இங்க ஆவணப்படங்கள் வந்து ஒருத்தருடைய கதையை, ஒருத்தருடைய படத்தை வந்து இன்னொருத்தருடைய வாழ்க்கையை வந்து இன்னொருத்தர் எடுத்தாங்கன்னா அது ஆவணப்படம். பட் அவங்களே எடுத்தாங்கன்னா அது வந்து பயோகிராபி, அது சுயசரிதை.
சுயசரிதைன்னு சொல்லிருக்கலாமே.
சுயசரிதை எழுதுற அளவுக்கு அவங்க என்ன சாதிச்சாங்கன்னு தெரியவே இல்லை. இங்க பல ஆளுமைகள் வந்து சாதனை படைச்சவங்க எல்லாம் வந்து சைலண்டா போயிட்டு இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்கெல்லாம் டாக்குமெண்ட்ரி எடுக்கலாம், தாண்டி பயோகிராபி பண்ண முடியும், எவ்வளோ இருக்கு. ஆனா அவங்கெல்லாம் கடந்து போறாங்க. nayanthara வந்து பெரிய என்ன சாதிச்சாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. அவங்க சாதனை எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்களே சொல்லியிருக்கிறாங்க. நான் வந்து லிவிங் டுகெதர் நிறைய பேரோட, பல பேரோட நான் வந்து அவங்க இருந்து அவங்களே சொல்றாங்க, அவங்களே பேட்டிலே சொல்றாங்க, நான் வந்து லிவிங் டுகெதர்ல இருந்த சில பேரோட சொல்றாங்க.
அந்த ஆவணப்படத்துல சொல்லியிருக்காங்களா?
அது எல்லாமே பெண்களை தான் குறை சொல்றாங்க, என்ன தான் குறை சொல்றாங்க, ஆண்களை யாரும் சொல்லணும்னு சொல்றாங்க. தாண்டி சினிமாவில் வந்து என்ன பெரிய சாதிச்சாங்கன்றது எனக்கு தெரியல, சரிங்களா? ஸோ இப்போ இந்த மாதிரி சூழ்நிலை இதை
இல்ல சார், 40 வயதை கடந்தும் ஒரு முன்னணி ஹீரோயினா இருக்கிறது சாதனை தானே சார்?
இருக்கட்டும். நீங்க தான் 40 வயசுன்னு சொல்றீங்க, அவங்க ஏதோ சொன்ன மாதிரி எனக்கு தெரியல. சரி, 40 வயசு கூட இருக்கட்டும், சரிங்களா? அவங்க கம்மியான இருந்துட்டும் எனக்கு அந்த கவலை இல்லை, அதிகமான இருக்கட்டும், அதை பத்தி கவலை.
கம்மியா இருக்கும்னு சொல்ல வரீங்களா?
இங்க நான் கூடுதலான வயது நம்ம சொல்லணுன்ற கட்டாயம் கிடையாது. நான் அதை சொல்லவே இல்லை. சாதனை என்ன சாதனை பண்ணாங்கன்றது தான் என்னுடைய கேள்வி. இங்க சினிமாவில மட்டுமே இல்லை, இங்க பல சாதனைகள் பண்ணவங்க வந்து யாருமே வந்து இதை வந்து ஆவணமாவோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பயோகிராபியாவோ வந்து யாரும் பண்ணல, கடந்து போயிட்டு இருக்கிறாங்க. காலம் வந்து அவங்கள வந்து அடையாளப்படுத்துது. இந்தந்த காரணத்துக்காக நேற்று வரையிலும் பேசப்படுது, வேலு நாச்சியாரை பற்றி பேசுகிறாங்க. எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி அவங்க என்ன பயோகிராபி எழுதுனாங்களா இல்லை ஆவணங்கள் ரெடி பண்ணி வச்சாங்களா?
அவங்க செஞ்ச விஷயம்
ஸோ அப்போது வேலு நாச்சியார் பற்றி நம்ம வந்து எங்கே வந்து பேசுகிறோம் பாருங்க, nayanthara கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறோம், சொல்கிறேன் நான். அப்போ இதெல்லாம் வந்து காலம் வந்து சில பேரை வந்து பார்த்தீங்கன்னா செதுக்கி வைக்கும். அஞ்சலை அம்மாள் பற்றி இன்னைக்கு பார்க்குறோம், அவங்க என்னெல்லாம் பண்ணாங்கன்றது. ஸோ ஒரு காலகட்டத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னா சினிமா துறையில வந்து இன்னைக்கு சாவித்திரியை பற்றி பெருமையாக பேசுறாங்கன்னா சாவித்திரியோட நடிப்பை பற்றி பேசுறாங்க. அதே மாதிரி நடிகரை வந்து நான் என்னைக்கும் காலம் காலமாக வந்து போடக்கூடிய மனிதராக இருக்கிறாரு சிவாஜி கணேசன். ஸோ இந்த மாதிரியான ஆளுமைகள் வந்து இயற்கையே வந்து அவங்களுக்கு இடமளிக்கும். இங்க வந்து வரலாற்றுல வந்து நீங்க வந்து வரலாறே உங்களை வந்து பார்த்தீங்கன்னா வந்து அடையாளப்படுத்தும். நீங்க வரலாற்றுல இடம் பிடிக்கணுன்றதுக்காக சில இதெல்லாம் பண்ணக்கூடாது, அது காலத்தால் அழிஞ்சிடும். நீங்க எடுக்கிற எல்லா படங்களும் அழிஞ்சு போயிடும், ஆவண படங்கள் கூட காலி ஆயிடும். ஸோ இப்போ நான் கேட்குற ஒரு கேள்வி கேட்டா, நீங்க பயோகிராபி எடுக்கிறீங்க, அந்த பயோகிராபி எடுக்கிறது நோக்கமே வந்து பணம் பார்க்கறதுக்காக எடுத்ததாதான் வந்து பரவலாக பேசப்படுது.
இல்ல, அது அவங்களோட ஒரு தனிப்பட்ட விருப்பமாறு.
சரி, தனிப்பட்ட முறைன்னு கேட்டீங்கன்னா அப்போ அதை வந்து நீங்க வந்து சிக்கல் இல்லாம, சட்ட சிக்கல் இல்லாம பண்ணிக்கணும் இல்லையா? இங்க வந்து நீங்க இந்த இடத்துல ஒரு சர்ச்சையை உருவாக்கி அந்த சர்ச்சை மூலமா அந்த படத்தை தூக்கி நிறுத்தணும்னு நினைக்கக்கூடாது.
இல்ல, சர்ச்சைக்கு காரணம் அவங்க இல்ல சார். அவங்க வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, நாங்க கேட்ட அந்த 3 நிமிட காட்சியை வந்து தனுஷ் பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொன்னதுனாலதான் சர்ச்சை உருவாக்கியிருக்கு.
அங்க ஒரு தயாரிப்பாளர் முறையில வந்து அவருக்கு அந்த உரிமை இருக்கு. நீங்க ஒரு கல்யாணம் பண்றீங்க, நீங்க கல்யாணம் பண்ணும்போது என்ன அழைக்கிறீங்க, வரும்போது நான் வந்து என் கைபேசி எடுத்து என்னுடைய பிரைவசி, என்னோட உரிமை. நீங்க வரும்போது கைபேசியோட வரக்கூடாதுன்னு நீங்க உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தது சொல்றதுக்கு? நீங்க திருமணம் அழைக்கிறீங்க, திருமணத்துக்கு நாங்க வரோம்னா அப்போ நீங்க வந்து யாருக்கும் கைபேசி அளவோடு கிடையாது அப்படின்னு ஒரு கண்டிஷன் போடுறீங்க.
nayanthara இதை செஞ்சிருக்காங்க.
ஆமா, அப்போ அந்த உரிமை உங்களுக்கு யார் கொடுத்தாங்க? அதே மாதிரி நான் திருமண நிகழ்ச்சிக்கு வரேன்னு சொன்னா என்னையும் சேர்த்து நீங்க படம் பிடிச்சி அதை நீங்க வந்து எப்படி நீங்க விற்பனைக்கு கொடுப்பீங்க? திருமண நிகழ்ச்சிக்கு நீங்க கூப்பிடுறீங்க, திருமண நிகழ்ச்சியில சில பேர் நீங்க பார்த்துருப்பீங்கம்மா, திருமண நிகழ்ச்சியில வந்து பாத்தீங்கன்னா வந்து அன்பளிப்பு விலக்கப்பட்டதுன்னு போடுறாங்க. அது காரணம்னா அவங்களுக்கு உரிமை இருக்கு, உங்களுடைய அன்பளிப்பை நாங்க வந்து அன்போடு மறுக்கிறோம் அப்படின்றத பதிவு பண்ணுவாங்க.
ம் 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 ம்
ஏன்னா அன்பளிப்புன்றது வேண்டாம், உங்களுடைய அன்பு மட்டும் இருந்தா போதும், கிஃப்டா பணமா நீங்க பொருளா எதுவும் நீங்க தர வேணாம்னு சொல்லி அன்பளிப்பு விலக்கப்பட்டதுன்னு போட்ட காலம்லாம் இருக்கு. இப்பெல்லாம் அதெல்லாம் எவனும் போட மாட்டான்னு வச்சுங்களேன்.
ம்.
வரும்போது
இல்ல, பேரே போடாம அன்பளிப்பு கொடுக்கறதும் இப்பவும் நடந்துட்டு இருக்கு.
இல்ல, அதுதான் சொல்றேன், இன்னைக்கும் பேர் போடாம கொடுக்குறாங்க. அது வந்து பல விஷயங்கள் இருக்கு. ஆனால் ஒரு காலத்துல அன்பளிப்பு விலக்கப்பட்டதுன்றத அந்த பதிவுல திருமண அந்த அழைப்புதலே இருக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இவங்க வந்து கேட்டா வந்து கைபேசி கொண்டு வராதீங்க, போட்டோ எடுக்கக்கூடாது, இப்படியான கண்டிஷன்லாம் போட்டு வரக்கூடிய அத்தனை பிரபலங்களையும் இவங்க படம் எடுத்து அதை நெட்ஃபிளிக்ஸ்ல வித்த கதையும் இருக்கு இல்லையா? ஸோ எல்லா நிகழ்ச்சியும் திருமணத்துல வந்து மருதாணி போடுற நிகழ்ச்சி வந்து திருமணம் அழைப்பு எல்லாமே வந்து இவங்க விற்பனை பண்ணாங்கம்மா கடந்த காலத்துல. அப்படி இருக்கும்போது இப்போ வந்து நீங்க வந்து இந்த படத்துல வந்து நீங்க வந்து ஒரு பயோகிராபி எடுக்கும்போது அது தனுஷோட தயாரிப்புல வந்து அந்த படம், அந்த படத்துல நீங்க காட்சியை நீங்க வந்து பயன்படுத்தும் போது
மற்றவங்களோட சுதந்திரத்தை நீங்க பறிச்சீங்க, இப்போ உங்களோட சுதந்திரத்துக்கு அந்த 3 நிமிட காட்சி கொடுக்க முடியாதுன்னு தனுஷ் பழி வாங்கிட்டாரு அப்படி சொல்ல வரீங்களா?
நான் என்ன சொல்றேன்னா, அவர் மேல நீங்க குற்றச்சாட்டு வைக்கணும். நீங்க எப்படி ஜெனியூனா நடந்துக்கிட்டீங்கன்றதை பார்க்கணும்ல. நீங்களும் இங்க ஜெனியூன் கிடையாது. தனுஷ் வந்து நீங்க விமர்சிக்கிற அளவுக்கு நீங்க யோக்கியத்தை கிடையாதுன்ற நான். உங்களுக்கு அந்த யோக்கியத்தையே இல்லை. நீங்க என்ன நியாயமா நடந்துக்கிட்டீங்க? நீங்களும் ஒரு படத்தை நீங்க பயோகிராபி எடுக்கிறீங்க, அந்த படத்தை நீங்க விற்காம நீங்க
இல்ல, அவங்க வந்து எதிர்நீச்சல்ல ஒரு பாடலுக்கு வந்து பேமெண்டே வாங்காம தனுஷுக்கு நடிச்சு கொடுத்துருக்கு.
அது வந்து கேளுங்க, அதை நீங்க தனியா பேசணும், அதை நீங்க தனியா பேசணும். இது கமல் கூட அந்த பிரச்சனை வந்துச்சு. கமல் வந்து லிவிங் டுகெதர்ல இருந்தாருன்னு சொல்லுவாங்க அந்த அம்மா கூட, கௌதமியோட.
ம்.
அவங்க வந்து கூட சேர்ந்து அவர் படத்தெல்லாம் வந்து காஸ்டியூம் டிசைனரா இருந்திருக்கிறாங்க. விலகி போகும்போது நான் சொன்னேன்னு கேட்டீங்கன்னா வந்து இத்தனை படத்துக்கு நான் காஸ்டியூம் டிசைனரா இருந்திருக்கிறேன், எனக்கு அது சம்பளத்தை கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்க. அவரும் அதை சைலண்டா முடிச்சு விட்டார். சொல்றேன், முடிஞ்சாலும் செட்டில் பண்ணி முடிச்சு விட்டாருன்னு சொன்னாங்க.
எந்த மாதிரி முடிச்சாரு? செட்டில் பண்ணிட்டாரு.
அடுத்து ஆமா, வேற என்ன செய்ய முடியும்?
ம்.
ஸோ இப்போ சேர்ந்து வாழ்ந்துட்டாங்க, ரெண்டு பேரும் ஒன்னா இருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு இலவசம். அது மாதிரி ஒரு புரிதலோடு இருக்கும்போது பண்ணது வேற. இப்போ வந்து நீங்க வந்து அவர் வந்து நீங்க அவர் படத்தை நீங்க வந்து பயன்படுத்தக்கூடாது, நீங்க பயோகிராபின்னு ஒண்ணு எடுத்து நீங்க சேல் பண்ண போறீங்க, விற்கிறதுக்கு போறீங்க. நீங்க படத்துல நீங்க குத்தாட்டம் போட்டீங்கன்னா நீங்க அன்னைக்கு அதை பேசி முடிச்சிருக்கணும்.
அப்போ நான் வந்து இன்னைக்கு சொல்லணும்னு நினைக்கிறேன், நான் வந்து ஒரு படத்துல நான் குத்தாட்டம் போட்டேன் ஃப்ரீயா வந்து எனக்கு அதுக்கான காஸ்டியூம் அதுக்கான பேமெண்ட்டை கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கலாம். ஆனால் ஒரு பயோகிராபின்னு ஒரு படத்தை எடுத்துட்டு அதுதான் சொல்றேன், இதுவும் நானும் சொல்றேன்.
அது நாகரிகமா இருக்காது இல்ல சார்.
இப்போ நீங்க பேசுறது நாகரிகம் இல்லை, அவர் பயன்படுத்த கூடாதுன்னு சொன்னாருன்னா நீங்க கடந்து போயிடணும், அதை டெலிட் பண்ணிட்டு போயிட்டே இருக்கணும். அப்புறம் நீங்க வந்து நீங்க உங்க அப்பாவால தான் நீங்க வந்தீங்க, உங்க அண்ணனால தான் நீங்க வந்தீங்க, நீங்க மேடையில பேச ரொம்ப நியாயம் நினைச்சுக்காதீங்க, கடவுள் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், இதுக்கு எது கடவுள் தான் இருக்கிறீங்க, ரெண்டு பேருமே நீங்க வந்து என்ன மாதிரி ஆட்கள்ன்றது தெரியும். அப்புறம் இதுல தேவையில்ல பஞ்சாயத்துக்கு கடவுளை வேற இருக்கிறீங்க. சொல்றேன், மேடையில வந்து பாத்தீங்கன்னா வந்து நீங்க நாகரிகமா பேசுறதா நீங்க நினைச்சிட்டு ரொம்ப நல்லவரா நீங்க நடிக்காதீங்க. இதெல்லாம் புலம்பலா தான் பாக்குறேன், நயன்தாராவுடைய புலம்பல் தான் இது.
மனக்குமுறல்கள் அந்த அறிக்கையில வெளிப்படுத்து.
புலம்பல் ஏன் அந்த புலம்பல் நான் கேட்கிறேன், நீங்களும் வந்து ரொம்ப நேர்மையானவங்களா நடந்துக்கல, உண்மையானவரா நீங்களும் நடந்துக்கலன்றது மக்களுக்கு தெரியல. மக்கள் எல்லாத்தையும் பார்த்து தானே இருக்கிறாங்க. நீங்க எவ்வளவு உண்மையா நடந்து, எத்தனை பேருக்கு நீங்க எவ்வளவு உண்மையா நடந்துட்டீங்க. ஸோ அதனால தேவையில்லாத ஒரு சர்ச்சையை தான் வந்து அவங்க உருவாக்கிக்கிட்டாங்க.
இப்போ nayanthara வந்து இந்த விஷயம் போயிட்டே இருக்கு. இதுக்கு நடுவுல ஒரு இயக்குனர் வந்து என்ன சொல்றாருன்னா, உங்க ஹஸ்பண்டா இருக்கக்கூடிய அந்த விக்னேஷ் சிவன் வந்து என்னுடைய LIC அப்படின்ற அந்த டைட்டில் எடுத்து பயன்படுத்தினாரே, அது வந்து நியாயமானதா அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை முன்.
அதெல்லாம் அதுதான் நான் சொல்றேன். இப்ப புரியுதுங்களா? இதே nayanthara எவ்வளோ இப்போ ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிக்கிறாங்க, ஒவ்வொருத்தரா பேச ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு அவர் துணிச்சல் இன்னும் கூட பலரும் பேசுவாங்க.
இப்போ nayanthara கொடுக்குற துணிச்சல்ல அவர் இதை பண்ணியிருக்காரு அப்படின்னு.
ஸோ இது வந்து நான் ஒரு விஷயம், சட்டப்பூர்வமா தனுஷ்க்கு உரிமை இருக்கு. நீங்க வியாபாரம் தான் பண்ண போறீங்க, இல்லை நான் இது எடுத்து வச்சுக்க போறேன், ஸ்வீட் மெமரி எடுத்து வச்சுக்க போறேன்னு சொன்னாலும் பரவாயில்ல, எடுத்து நீங்க இன்னொருத்தர் கொடுத்து வியாபாரம் பண்றீங்க. நீங்க கோடிக்கணக்கில் வியாபாரம் பண்றதுக்கு அவர்கிட்ட இருந்து ஒரு படத்தை வந்து ஒரு காட்சியை நீங்க எடுக்கிறீங்க. ஏற்கனவே அந்த படத்துல ஏகப்பட்ட சர்ச்சை இருக்குது. அந்த படம் எடுக்கும்போது அது குறிப்பிட்ட பட்ஜெட்டை முடிக்காம பட்ஜெட்டை பெருசாக்கிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டம் இருக்கு. அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க அதுல இருந்து ஒரு காட்சி எடுத்து நீங்க விற்பனைக்கு எடுத்து போறீங்கன்னா அது சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட நீங்க குறைஞ்சபட்சம் நீங்க அனுமதி வாங்கணும்ல. சட்டப்பூர்வமா நீங்க நடந்துக்காம
இல்ல, அனுமதி கேட்டு 2 வருஷமா அலைஞ்சிட்டு இருந்தோம் தானே சொல்லியிருக்காங்க.
கொடுக்கல, விட்டுறணும். அவருக்கு உரிமை இருக்கு. அனுமதி இல்லைன்னு சொன்னா நீங்க அதை விட்டுறணும், கடந்து போயிடணும்.
இல்ல, ஒரு தயாரிப்பாளரா அனுமதி கொடுக்க முடியாது அப்படின்றது வேற. அவங்க சொல்ற குற்றச்சாட்டு என்னன்னா, தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி காரணமா தான் இப்படி ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு.
ஓ, நான் கேட்கிறேன், இப்போ நீங்க மட்டும் தனிப்பட்ட காழ்ப்புணர்வு சொல்லிட்டு இப்ப நீங்க என்ன வந்து திருக்குறளை வாசிச்சுட்டு இருக்கீங்க, அப்புறம் ஏதாவது சொல்லிடுவேன் நான். இவங்க என்ன திருக்குறளை வாசிக்கிறாங்க, தனிப்பட்ட காழ்ப்புணர்வுனா நீங்க மட்டும் என்ன உணர்வு உங்களுக்கு மட்டும்? நீங்க என்ன வந்து அவர் என்ன தனுஷ் போற்றி போற்றி அப்படின்னு சொல்லிட்டு வந்து அதுவா வந்து சொல்றீங்க? நீங்க சொல்லுங்க, நீங்களும் தானே அவரை வந்து பார்த்தீங்கன்னா வசைப்பாடுறீங்க. உங்களுக்கும் காழ்ப்புணர்வு இருக்கிறதுனால தான் நீங்க வசைப்பாடுறீங்க. நீங்க பெருந்தன்மையா நீங்க நடந்துக்க வேண்டியது தானே. சரி, சட்டப்பூர்வமா அவர் அனுமதிக்கல, சரி ரைட் ஓகே, நம்ம கடந்து போகணும், போக வேண்டியது தானே. அப்ப நீங்களும் தானே வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து பேசும்போது அவருடைய அப்பா கிட்ட இருந்து வளர்ந்தாரு, அண்ணன் கிட்ட இருந்து வளர்ந்தாருன்றதெல்லாம் நீங்களும் ரிஜிஸ்டர் அந்த வகையில அவன் இன்னும் கொஞ்சம் நிதானமா இருக்கிறான்.
இல்ல, அவங்க அவங்களோட தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சி சொல்றாங்க அப்படின்னு கூட வச்சுப்போம். ஆனா இதுக்கு வந்து தனுஷோட முன்னாடி நடிச்ச அந்த நடிகைகள்லாம் வந்து பார்வதி மேனன் ஆகட்டும், அப்புறம் வந்து ஐஸ்வர்யா ராஜேஷ், இவங்க எல்லாருமே வந்து அதுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்கல்ல.
அம்மா ஒரு விஷயமா, தனுஷ் வந்து ஒரு பெரிய ஸ்டார்.
ஒரு பெரிய ஸ்டாரோட மருமகன்ற அந்த அந்தஸ்தும் இருக்கு, சரிங்களா? ஒரு தயாரிப்பாளர் பல முகங்கள் வச்சிருக்கிறான் தனுஷ். நான் ஏதோ தனுஷ் தூக்கி பிடிக்க பேசணும்னு நினைக்காதீங்க, குறைகள் இருந்தால் அதை சொல்றோம், அது வேற. ஒரு தயாரிப்பாளர், ஒரு முன்னணி கதாநாயகன், ஒரு பெரிய குடும்பத்தோட மருமகன், தமிழ் சினிமாவில் கிட்டத்தட்ட ஒரு 25 ஆண்டு காலம் இயக்குனர் 25 ஆண்டு காலம்.
இயக்குனர்
அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா பல முனைகளில் வந்து ஆகாதவங்க இயல்பாகவே உருவாயிடுவாங்க சினிமாவில். அதுவும் சினிமாவில் இந்த ஐஸ்வர்யா யாரோ சொல்றீங்களா, இவங்கெல்லாம் என்ன ஒரு 50 ஆண்டு காலம் சினிமாவில் நடிச்சவங்களா, இல்லை பெரிய சினிமா குடும்பத்தை வந்து பாரம்பரியத்தை வந்தவங்களா?
ஐஸ்வர்யா ராஜேஷ் இணைந்து பணியாற்றி இருக்காங்கல்ல.
இணைந்து பணியாற்றும் போது வாய்ப்பு கேட்டிருக்கலாம். அந்த வாய்ப்பு மறுக்கலனா கூட, மறுத்திருந்தால் கூட அந்த விரோதம் வந்திருக்கும். இப்போ இவங்க என்ன நயன்தாராவுக்கு இவங்க சப்போர்ட் பண்றதுனால என்ன வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் கட்சியாக தொடங்கி இருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன நடந்ததுன்னு அவங்களுக்கு ரெண்டு பேருக்குள்ள நடக்குது. இதை தேவையற்ற நடிகைகள் வந்து நான் அவருக்கு சப்போர்ட் பண்றேன், இவருக்கு சப்போர்ட் பண்றேன்னு இப்போ அவர் சொல்றாரு, குமரன் சொல்றாருன்னா அதுல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து நேரடியாக அனுபவிச்சிருக்காரு, கஷ்டப்பட்டிருக்காரு. தனுஷால இவங்க என்ன பாதிக்கப்பட்டிருக்காங்க, எதுக்காக ஐஸ்வர்யா வந்து நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்றாங்க, இப்போ புரியுதுங்களா? ஸோ இதெல்லாம் வந்து நான் கேட்டா எனக்கு அவன் பிடிக்காதவன் எதிரிக்கு எதிரி நண்பன்ற மாதிரி தான் இந்த நடவடிக்கை தவிர, இவங்க எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய நடிகைகள்லாம் கிடையாது. இவங்கெல்லாம் வந்து அடுத்த வாய்ப்பு இல்லாம.
நடிகைகள்ன்றது அப்புறம் சார், முதல்ல ஒரு பெண்களா வந்து ஒரு பெண் முன்வைக்கிற குற்றச்சாட்டுக்கு
ஆமா, இங்க பெண் வந்து பாத்தீங்கன்னா இப்ப என்ன ஒரு பாலியல் ரீதியான துன்பம் கொடுத்துருக்கிறாரு நயன்தாராக்கு அப்படின்னு சொன்னா நீங்க சொல்லுங்க, ஆமாமா நானும் கஷ்டப்பட்டேன், ஆமாமா நானும் கஷ்டப்பட்டேன். அங்க நடக்குது சட்டப்பூர்வமான பிரச்சனை, ஒரு பட பிரச்சனை அங்க நடந்துட்டு இருக்கு.
இல்ல, சட்டப்பூர்வமான பிரச்சனை இல்ல, இது தனிப்பட்ட பிரச்சனை காரணமா பழிவாங்கல் நடவடிக்கை அப்படின்னு சொல்றாங்க.
தனிப்பட்ட பிரச்சனைன்றது யார் சொல்றாங்க? தனிப்பட்ட காழ்ப்புணர்வுன்னு அவங்க சொல்றாங்க. நீங்க தானே காழ்ப்புணர்வுல அவர் திட்டுறீங்க. சட்டப்பூர்வமா அவருக்கு உரிமை இருக்கு, அந்த உரிமையை நீங்க முறையா கேட்டு பெறலன்னு அவர் தரப்புல சொல்றாங்க. இதுல வந்து அவங்க ரெண்டு பேருக்கும் நடக்கும்போது இதுல தேவையற்ற நடிகைகள் வந்து இதுல வந்து நான் நயன்தாராக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா என்ன அடிப்படையில் சப்போர்ட் பண்றேன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. இதுல வந்து என்னன்னா அப்பதான் அப்ப அந்த இடத்துல சொல்லலாம், இந்த நடிகைகள்லாம் தனிப்பட்ட காழ்ப்புணர்வு வந்து தனுஷ் மேல இருக்கு, தனுஷ் கிட்ட நான் வந்து வாய்ப்பு கேட்டிருக்கலாம், அவர் வாய்ப்பு தராம இருந்திருக்கலாம், அதனால கூட மனத்தாங்கல் ஏற்பட்டு கூட அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம் இல்லையா? இது நான் முழுக்க முழுக்க ரெண்டு தரப்புல இருக்கிற பிரச்சனை, விக்னேஷ் சிவனுக்கும் வந்து நயன்தாராவுக்கும் தனுஷுக்கும் நடக்கிற பிரச்சனை. அது அவங்க பண்ணும்போது இதை தேவையற்ற நடிகைகள் நான் வந்து இதுக்கு சப்போர்ட் பண்றேன்னு சொன்னா வேற விஷயத்துக்கு சப்போர்ட் பண்ணுங்க. அவங்க ஒரு படம் நான் வந்து தயாரிக்கிறதுக்கு கூட சேர்ந்து நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, ஃப்ரீயா நடிங்க nayanthara எடுக்கிற படத்துக்கு. இதுல வந்து தனுஷ் விஷயத்துல நான் வந்து பாத்தீங்கன்னா நாங்களும் பாதிக்கணும், என்ன பாதிக்கப்பட்டீங்க சொல்லுங்க, அதையாவது சொல்லுங்க. தனுஷால் நாங்க பாதிக்கப்பட்டோம், என்ன பாதிக்கப்பட்டோம் சொல்லுங்க. அதெல்லாம் விட்டுட்டு நான் வந்து நான் நயன்தாராவுக்கு சப்போர்ட் பண்ணேன், இவன்னா இதுனா அரசியலா, இது பாலிடிக்ஸா பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ ஒரு கடந்த கால வாழ்க்கையில வந்து கசப்பு ஏற்பட்டிருக்கிறதுனால தான் ஒரு புது மன வாழ்க்கைக்கு போறாங்க. புது மன வாழ்க்கையோட அந்த டாக்குமெண்ட்ரிலையும் பாத்தீங்கன்னா கடந்த கால
புதுமண வாழ்க்கையில நம்ம 2 வருஷம் ஆயிடுச்சுமா.
2 பிள்ளைங்களை பெற்றுட்டாங்கம்மா. சும்மா திரும்ப திரும்ப
இல்ல, டாக்குமெண்ட்ரி புதுமண வாழ்க்கையோட டாக்குமெண்ட்ரி, அதுலயும் பாத்தீங்கன்னா கடந்த கால வாழ்க்கையை பத்தி சில விஷயங்கள் பேசியிருக்காங்க. அதை எப்படி பாக்குறீங்க சார்?
கடந்த கால வாழ்க்கைன்னா பயோகிராபினா என்ன கேட்டா நான் சொல்றேன், பயோகிராபினா
ஆக்சுவலி இது பயோகிராஃபி கிடையாது, ஆவணப்படம். பயோகிராஃபினா
சரி ஆவணப்படமா கூட இருக்கட்டும், ரொம்ப சேஃபா கூட எடுத்துக்கிட்டோம் தாராளமா சொல்லிட்டேன். அந்த ஆவணப்படம் வந்து பாத்தீங்கன்னா சிக்கல் இல்லாம இருக்கணும். அந்த ஆவணப்படத்துல நீங்க சொன்ன மாதிரி நீங்க உங்க லாங்குவேஜுக்கே வந்துடுறேன். ஆவணப்படத்துல ஒரு கோவணப்படம் மாதிரி ஒரு 3 செகண்ட் சேர்க்குறீங்கல்ல, அதனால ஒரு படம் சிக்கல் தான் இது. நீங்க எதுக்கு அது அவருடைய படம், உங்கள் காதல் அரும்புனது நீங்க எப்படி வேணா நீங்க சொல்லிக்கோங்க. ஆவணப்படம் எடுக்கும்போது நீங்க ஆவணப்படமா இருக்கணும், கூடவே சேர்ந்து கோவணப்படத்தை எடுத்தாதான் சிக்கல். அவருடைய 3 செகண்ட் அந்த அந்த பிட்டு காட்சி இருக்கு இல்லையா, அதுக்காக சொல்றேன், துண்டு காட்சி நீங்க சேர்க்குறீங்கல்ல, அதுக்கு அவருக்கு உரிமை இருக்கு. பட தயாரிப்பாளர் அவர் வந்து பாத்தீங்கன்னா நீங்க சொல்லலாம், நீங்க என்னன்னு கேட்டீங்கன்னா நீங்க 10 கோடி கேட்டாங்கன்றதுக்கு நானும் கூட சொல்றேன், நான் ஏற்கனவே சொன்னது இப்போ சொல்றேன். கேட்டா உண்மையிலேயே அந்த 10 கோடின்றது வந்து அதிகமானதுதான். அப்ப அங்க நீங்க என்ன செய்யணும்னு கேட்டா தயாரிப்பாளர்ன்ற அந்த மரியாதை கொடுத்துன்னு கேட்டா நீங்க பேரம் பேசி அந்த 10 கோடி 5 கோடி ஆக்கலாம், 2 கோடி ஆக்கலாம். அது வந்து உங்களோட சாமர்த்தியம், அது நீங்க பண்ணலாம். ஆனால் 10 கோடி அவருக்கு நஷ்டஈடா தான் கேட்கிறாரு. நஷ்டஈடு எதுக்காக? என்னுடைய அனுமதி இல்லாம நீங்க அதை பயன்படுத்துறதுக்கு நீங்க எனக்கு நஷ்டஈடு கொடுங்கன்னு கேட்கிறாரு. அது அதீதமானதா கூட இருக்கலாம், நானும் சொல்றேன் அதீதமானது தான். ஆனா அது வந்து அவர் கடந்து போகலாம், தனுஷ் பிறந்தவனே கடந்து போகலாம். ஆனா நீங்க வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த உரிமை இருக்கு, அவர் கேட்கிறாரு. அதை நீங்க தவறு நீங்க சொல்ல முடியாதுல்ல. நீங்க தவறா நடந்துட்டு நீங்க அவர் அனுமதி இல்லாம அந்த படத்தை பயன்படுத்திக்கிட்டு அப்புறம் நீங்க அவரை வந்து நீங்க வந்து உங்களுக்கு காழ்ப்புணர்வு இருக்கு, பொறாமை இருக்கு, கொச்சரிப்பு இருக்கு, அதெல்லாம் பேசக்கூடாதுல்ல.
ஓகே, ஆவணப்படம்னு ஒண்ணு வெளியிடுறாங்க. ஆனா இதுல வந்து முன்னாடி அவங்க சேர்ந்து வாழ்ந்த பிரபுதேவாவை பத்தி எல்லாம் சில விஷயங்கள் குற்றச்சாட்டுகளை முன்வைக்கக்கூடிய ஒரு படமா இது இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. பிரபுதேவா குறித்த சில சர்ச்சையான கருத்துக்கள்.
நான் அந்த படம் பார்க்கவே இல்லை. ஆனால் இவங்களுடைய ஸ்டேட்மெண்ட் சிலதெல்லாம் நான் பார்த்தேன். அது தேவையற்ற அந்த லிவிங் டு லைஃப், அந்த கடந்த காலத்துல இவங்க வாழ்ந்த அந்த வாழ்க்கை வந்து
பிரபுதேவா தான் வந்து சினிமா வாழ்க்கைக்கே முட்டுக்கட்டை போட்டாரு, அதனால அந்த உறவு வந்து துண்டிக்கப்பட்டுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
நான் என்ன சொல்றேன்னாமா, இதெல்லாம் நீங்க சொல்றா அதை வச்சு நாங்க நம்பிட முடியாது இல்ல. அந்த சைட்ல என்ன பிரச்சனைன்னு பார்க்கணும்ல. நீங்க சொல்றது எல்லாத்தையுமே நம்ம நம்ப முடியாது. நீங்க ஒரு படத்தை எடுக்கிறீங்க, நாளைக்கு பிரபுதேவா வந்து ஒரு ஆவணப்படம் எடுத்தாருன்னா அவரு என்ன சொல்றாருன்றதை பார்க்கணும்.
இல்ல, நடிகர் நாகார்ஜுனாவும் அதே கருத்தை சொல்லியிருக்காரு. அவரே வந்து இதெல்லாம் எதுக்கு உங்களுக்கு, அவர் ஒரு ஷூட்டிங்ல இருக்கும்போது நயன்தாராக்கு வந்து பிரபுதேவா ஃபோன் பண்ணி நடிக்க கூடாது அப்படின்னு கால் பண்ணி சொல்லிட்டு இருந்ததாகவும், அதை பார்த்த நாகார்ஜுனா வந்து எதுக்கு இந்த மாதிரிலாம் போய் மாட்டுறீங்க, உங்க வாழ்க்கையை வாழுங்க அப்படின்னு அட்வைஸ் கொடுத்ததாகவும் சில செய்திகள்லாம் வருது.
இல்லம்மா நான் பார்த்தேன். நான் என்ன சொன்னேன், நீங்க இதெல்லாம் நீங்க தானேம்மா சொல்றீங்க, இதெல்லாம் எவ்வளவு தூரம் உண்மைன்னு நம்ம நம்ப முடியும்? நான் எப்பவுமே நான் சொல்றேன், தெளிவா புரிஞ்சுக்கிறேன். இந்த வீடியோ பாருங்க, எப்பவுமே ஒரு தரப்பு மட்டுமே நீங்க சொன்னீங்கன்னா இது வந்து பயோகிராபியா இருந்தா நீங்க வந்து உங்களுடைய நெகட்டிவ் பக்கங்களே சொல்லணும். இங்க பல பயோகிராபில வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய நெகட்டிவ் பக்கமும் சொல்லப்படும். நீங்க ஒரு ஆவணப்படம் எடுத்துட்டு உங்களுடைய சுயசரிதியை நீங்க அதை வந்து சரித்திரத்தை அதை காட்டுறேன்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா நீங்க சொல்றது அத்தனையும் உண்மைன்ட்டு நாங்க எப்படி நம்ப முடியும்?
அதை முதல்ல நீங்க சொல்லுங்க. நீங்க ஒரு தரப்புல உங்க சைட்ல பாசிட்டிவான விஷயத்த மட்டும் சொல்லுவீங்க, நெகட்டிவான விஷயத்த நீங்க சொல்ல மாட்டீங்க, மறைப்பீங்க. இது யதார்த்தமா நடக்கும், இவங்க வாழ்க்கையில நடந்திருக்கலாம், அதை நம்ம சொல்ல முடியாது இல்ல. நீங்க முதல்ல ஒரு விஷயம் நான் தெளிவா நான் சொல்றேன். நீங்க உங்களுக்கு ஒரு பார்வை இருக்கணும். நம்ம பயோகிராபி எடுக்கிறோம்னு சொன்னா முழுக்க முழுக்க நீங்களே பதிவு பண்ணலாம். அதாண்டி ஒரு ஆவணப்படமா கேட்டா இன்னொருத்தர் ஆவணப்படம் எடுக்கிறாங்க கேட்டா பாசிட்டிவான பக்கம் மட்டும்தான் சொல்லுவாங்க, நெகட்டிவ் பக்கம் சொல்ல மாட்டாங்க. எல்லாருக்கும் ரெண்டு ரெண்டு முகம் இருக்கு. இதை சொன்னா நான் நம்மளை பைத்தியம்னு சொல்லுவானுங்க. இங்க எல்லா மனிதருக்கும் மறைக்கப்பட்ட பகுதின்னு ஒண்ணு இருக்கு, அது இருட்டிலே கிடக்கும், அதை வெளியே சொல்ல மாட்டானுங்க. எல்லாம் யோகியனா பேசிட்டு இருப்பான். ஆனா மறைக்கப்பட்ட பகுதின்னு ஒண்ணு இருக்கும். எல்லா மனிதர் வாழ்க்கையிலும் மறைக்கப்பட்ட பகுதின்னு ஒண்ணு இருக்கும். என்னைக்கோ ஏதோ ஒரு இடத்துல வந்து நம்ம இப்ப இவங்க எல்லாமே இவங்களை பத்தி சொல்லும் போது கேட்டா எல்லாமே உண்மையானவங்க, நேர்மையானவங்க, நான் ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க தவிர அதை சொல்ல முடியாது, சொல்ல மாட்டாங்க. நெகட்டிவ் பக்கத்தை சொல்ல மாட்டாங்க. இது நடக்கும். அது இன்னொருத்தர் வந்து சொன்னாலும் அவங்களுடைய மனம் புண்படுமேன்றதுக்காக அவங்க சொல்ற தவிர்க்க தான் பார்ப்பாங்க. அப்படிதான் நான் இதை பாக்குறேன்.
ஓ, தனுஷ் வந்து அந்த காட்சிகளை 3 நிமிட காட்சியை பயன்படுத்தணும்னா 10 கோடி கொடுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
அப்படி இல்லை, இல்ல இல்ல நஷ்ட ஈடுன்னு கேட்கிறாரு. நீங்க பயன்படுத்திட்டீங்க, அது நஷ்ட ஈடா 10 கோடி கொடுங்கன்னு கேட்கிறாரு தவிர பயன்படுத்திக்கணும்னு சொல்லி கேட்கவே இல்லை.
ம். ம்.
இவங்க முறையா அனுமதி பெறலன்றது தெரியுதுமா. இவங்க ஸ்டேட்மெண்ட்டையும் எந்த இடத்துலயும் சொல்லவே இல்லை.
ம். இல்ல, அப்படியே அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாரு, இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்னு அவரோட ஸ்டேட்மெண்ட்டை வைக்கிறாரு. அதையே வந்து விக்னேஷ் சிவன் என்ன பண்றாருன்னா அவரோட இன்ஸ்டாகிராம் ஸ்டோரியில ஒரு ஸ்டோரி போடுறாரு. இது வந்து 10 கோடி ரூபாய் மதிப்புள்ள ஒரு காட்சி, இது நீங்க ஃப்ரீயா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. இது வந்து அவரை வெறுப்பேற்றக்கூடிய சில செயல்களா இருக்கு. வாழ வாழ விடுன்னு போடுறதெல்லாம் வந்து
முதல்ல ஒரு விஷயம் கேட்டேன், நான் விக்னேஷ் சிவனை நான் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன் கேட்டேன், நீங்க ஒரு ஆளுமையா நீங்க உருவாகிறதுக்கு முதல் வாய்ப்பு தந்தது வந்து தனுஷ் தான்.
ம்.
ஸோ தனுஷை வந்து விக்னேஷ் சிவன் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணவே முடியாது நான் சொல்றேன்.
ம்.
ஏன்னா ஒரு இயக்குனரா வந்து ஒரு அறிமுகம் கொடுக்கறதே வந்து அவர் தான் கொடுக்குறாரு. யாரு? தனுஷ் தான் கொடுக்குறாரு. அதனால கேட்டா அவர் 10 கோடி கேட்கறது கேட்டா சட்டப்பூர்வமா அவர் கேட்கிறாருன்றது ஒரு பார்வை இருக்கு. நீங்க 5 கோடியில முடிக்க வேண்டிய படத்தை 15 கோடியில முடிச்சிங்கன்ற ஒரு குற்றச்சாட்டம் அவர் வைக்கிறாரு. எந்த வகையிலையும் உங்களை வந்து ஒரு சிறப்பா இங்க யாரும் இங்க வந்து பேசவும் இல்லை. இது எல்லாருமே ஒரு பொது பார்வையில சொன்னாங்க, இது நயன்தாராக்கு வேண்டாத வேலை சொல்லிட்டு. பொதுவாகவே இப்போ வந்து விக்னேஷ் சிவனை வந்து எல்லாருமே என்ன சொல்லி கேட்டோம்னா, அவர் வந்து ஒரு படத்துல ரவிக்குமார் படத்துல இந்த மிக்சர் சாப்பிட்றவரை காட்டுவாங்க. அப்படிதான் வந்து இப்போ பரவலா சொல்றது வந்து விக்னேஷ் சிவன் வந்து மிக்சர் சிவன் தான் சொல்றாங்க. ஏன்னா இங்க முழுக்க முழுக்க வந்து நயன்தாராவுக்கும் தனுஷ் அவர்களுக்கும் தான் இங்க இந்த கான்ட்ரவர்சியே ஓடிட்டு இருக்கு, சரிங்களா? ஸோ அப்படி இருக்கும்போது தேவையில்லாம அவர் உள்ள நுழைஞ்சி அவர் கிரிட்டிசைஸ் பண்றதோ கேலி பண்றதெல்லாம் அவர் ஒரு பொருட்படுத்தவே இல்லை. பரவலா இங்க மக்கள் என்ன பேசுறாங்கன்றதை பார்க்கணும். நயன்தாராவுடைய மேல வந்து சில குற்றச்சாட்டுகள் வந்து பொது வெளியில இருக்கு. அவங்களுடைய படங்களை எவ்வளவு பேர் பார்த்தாங்க, அது எவ்வளவு பேர் விமர்சிக்க போறாங்கன்னு தெரியல. முழுக்க முழுக்க நீங்க வியாபாரத்துக்கு பண்றீங்கன்றத சொல்றாங்க. உங்களுடைய எல்லா நிகழ்ச்சியும் நீங்க வியாபாரம் பண்றீங்க அப்படின்னு சொல்றாங்க. திருமண நிகழ்ச்சி வந்து தனிப்பட்ட நிகழ்ச்சிகள் எல்லாத்தையும் நீங்க வியாபாரம் பண்ற இடத்துல இருக்கிறீங்க. ஸோ முழுக்க முழுக்க மனைவியை வந்து ஒரு வியாபார பொருளாகவும் மனைவியோடு சேர்ந்து வாழக்கூடிய வாழ்க்கையே வந்து ஒரு வியாபார பொருளாக்குற அந்த விக்னேஷ் சிவன் என்கின்ற மிக்சர் சிவன் தனுஷை விமர்சிக்க முடியாது இல்ல? அப்படிதான் நான் சொல்றேன்.
நிச்சயமா. இவ்வளவு நேரம் ஒதுக்கி எங்களோட கேள்விகளுக்கு பதில் அளிச்சு உங்களோட நேரத்தை செலவிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.